எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் ஈரோடு பொண்ணு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா pongal குழம்புங்க. திருநெல்வேலியில ஃபேமஸாக pongal அன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே இந்த pongal குழம்பு வைப்பாங்க. அம்மா வீட்டிலேருந்து பொங்கச்சீருக்கு காய்கறி எல்லாமே கிழங்கு வகைகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாம் சேர்த்தி வச்சு ஒரு pongal குழம்புன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த pongal குழம்பு மூணு நாள் ஆனாலும் கெட்டே போகாது, சூப்பராக இருக்குங்க. அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குழம்பு தான் நம்ம இப்போ எப்படி வைக்க போறோம்னு பார்க்கலாங்க. ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து காய்கறி எல்லாம் எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுட்டோங்க. காய்கறி தனியாக, கிழங்கு வகைகள் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணுங்க. அது என்னென்ன போடணும்னா வரமல்லி, வரமிளகா, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கணுங்க. கிராமமாக இருந்தால் இதே அம்மியில் அரைப்பாங்க. ஊர்ல எல்லாம் அம்மியில தான் அரைச்சி வச்சிருப்பாங்க. இப்போ நம்மகிட்ட அம்மி இல்லாதனால நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறோங்க. அதுக்கப்புறமா இந்த ப ஊற வச்சிருக்க பயிர் வகைகள் அது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் வச்சு நல்லா அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. அப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு, என்னடா பாத்திரம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் ஃபேமிலி கொஞ்சம் பெருசுங்க. அதனால அது இல்லாமல் நாங்கள் இந்த குழம்ப ரெண்டு நாள் ஆனாலும் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவோம். அதனால வைக்கும் போதே சேர்த்தி தான் வைப்பேங்க. ஃபர்ஸ்ட்டு அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கணுங்க. அப்புறம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா தக்காளி கட் பண்ணி வைக்க மறந்துட்டேங்க. மறுபடி தக்காளி கட் பண்ணி தக்காளி சேர்த்தி வணக்கி வச்சுக்கணும். அப்புறம் அறுத்து வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்க்கணுங்க. ஃபர்ஸ்ட் காய்கறிகள்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அறுத்து வச்சிருந்த கிழங்கு வகைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இது தேவையான அளவுக்கு கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்தி காய்கறி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. காய் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த வேக வச்சு வச்சிருக்கோம்ல பயிறு, அந்த பயிறு எல்லாத்தையும் ஒன்னா கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா நல்லா எல்லாம் வெந்து கொதிச்சு வரும்போது நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள், அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலா, அந்த மசாலா கூட கொஞ்சமா கறி மசாலா தூள் சேர்த்திக்கணுங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அது உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கணுங்க. பார்த்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சமா மிக்சியில் அடிச்சு வச்சுக்கணும். அதை கொஞ்சமா சேர்த்தணுங்க. அப்புறம் கடைசியா தேங்காய் தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காயும் சேர்த்திக்கணும். நல்லா எல்லாம் கொதிச்சு பச்சை வாசெல்லாம் போகணுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா எல்லாம் கொதிச்சு வரும்போது கடைசியா புளித்தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளித்தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா ஒரு கொதி வந்தா போதுங்க. மூடி போட்டு ஒரு கொதி வந்தா போதும். சூப்பரா இருக்குங்க. இது இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு நாளாண்டிக்கெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்கும். சாப்பாட்டுக்கு தோசைக்கெல்லாம் இது நல்லா இருக்குங்க. pongal அன்னைக்கு வைக்கிற பொங்க சாப்பாட்டோட இந்த குழம்பு ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம். பொங்க சாப்பாடு நல்லா கொல கொலன்னு இருக்கிறதுக்கு இந்த pongal குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.